நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. அப்ப சொற்களை பிறந்த குழந்தையை கையாளுவது போல சொற்களை கையாள வேண்டும். நான் நிறைவாக சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். பிறந்த குழந்தைக்கு தலை நிற்காது. பிறந்த குழந்தையை கையாளுவது போல சொற்களை கையாள வேண்டும். கவனம் என்று சொற்களை ஒருபோதும் கையாளவே கூடாது. சொற்கள் என்பது அன்பின் அடையாளம். சொற்கள் என்பது நீங்கள் உலகத்திற்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதற்கான சான்று. நீங்கள் பேச விரும்புவதற்கு தேவையான சொற்களை ஒரு மணி நேரம் பேசுகிறோமா? ஒரு மணி நேரம் பேசுவதற்கான செய்திகளை வாசித்த புத்தகங்கள் கொடுக்கிறது. புத்தகங்கள் சொற்களை கொண்டு வந்து கொடுக்கும். பொய் பேசக்கூடாதுன்னு புத்தன் சொன்னான். ஆனால் புத்தனை பற்றியே ஒரு பெரிய பொய் வரலாற்றிலே உண்டு. யார் சொன்னான்னு தெரியல எனக்கு. நீங்க சொன்னீங்களா? எல்லாரும் புத்தகத்தில் படிச்சிருப்பாங்க. ஒரு நாள் இரவு புத்தன் அரண்மனையிலே இருந்து எழுந்து யசோதரையும் ராகுலனையும் விட்டு விட்டு ஓடிப்போனான். இதை விட பெரிய பொய் எதுவுமே கிடையாது. ஒரு நாளும் புத்தன் அரண்மனையை விட்டு ஓடி போகவில்லை. புத்தனின் வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. பொய் பேசாதீர்கள் என்று சொன்ன புத்தனை பற்றி சொல்லப்பட்ட மிகப்பெரிய பொய் இது. இன்னும் சொல்ல போனால் இந்திய தத்துவ ஞானிகளிலேயே கடவுள் இல்லை என்று முதலில் சொன்ன புத்தன், கடவுள் இல்லை என்று சொன்னதற்காகவே கடவுளாக்கப்பட்டவன் புத்தன். நீங்கள் சொன்னால் உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக புரியும். உங்களுக்கு மனைவியிடத்தில் சொல்லிவிட்டு மகனிடத்தில் சொல்லிவிட்டு தான் புத்தன் அரண்மனையை விட்டு போகிறான். அடுத்து இன்னொரு கதை, புத்தன் நடந்து போனான். போகிற வழியில் ஒரு நோயாளியை பார்த்தான். போகிற வழியில் ஒரு மரணத்தை பார்த்தான். உடனே புத்தன் மனம் மாறிவிட்டது. ஒரு நோயாளியை பார்த்ததன் விளைவாக, ஒரு மரணத்தை பார்த்ததன் விளைவாக புத்தன் மனம் மாறினான். 29 வயதில் அரண்மனையை விட்டு போன புத்தன் தன் வாழ்நாளில் 29 வரையில் மரணத்தை பார்க்காமல், ஒரு நோயாளியை பார்க்காமல், ஒரு முதியவனை பார்க்காமல் வாழ்ந்தான் என்பதை விட பெரிய கட்டுக்கதை எதுவும் கிடையாது. எல்லாம் படிச்சா கிடைக்குது. படிச்சால் தேட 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 உங்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். புத்தன் சொன்ன அந்த சொற்களை ஔவை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பாடுகிறாள். சுளிக்கச் சொல்லேல், சொல் சோர்வு படையேல், நொய்ய உரையேல், பழிப்பன பகரேல், பிழைபடச் சொல்லேல், மிகைபடச் சொல்லேல், மொழிவது அறமொழி, வல்லமை பேசேல், வெட்டன பேசேல், ஓரம் சொல்லேல் என்று பேசுவது தொடர்பாக மட்டுமே, எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத் தருவதற்கு மட்டுமே பல வரிகளை ஔவை எழுதியிருக்கிறார்.
வள்ளுவன் எழுதியிருக்கிறான், சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. கடினமான சொற்களை பயன்படுத்திருக்காதே. காய் இருக்கிறது, பழம் இருக்கிறது. காயை சாப்பிடுவாயா, பழத்தை சாப்பிடுவாயா? பழத்தை தானே சாப்பிடுவாய். பழம் சாப்பிட வேண்டும் என்று முடிவெடுத்தது போல, காய்க்கு பதிலாக பழம் சாப்பிட வேண்டும் முடிவெடுப்பது போல, கடுமையான சொற்களுக்கு பதிலாக இனிமையான சொற்களை தேர்ந்தெடு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்றால், நான் திரும்பவும் சொல்கிறேன், புத்தன் குறிப்பிட்ட அவைகளையே சொல்கிறேன். வாயால் செய்த பாவங்களை இனி செய்யாதீர்கள், பொய் உரைக்காதீர்கள். நான் இன்னொரு எளிய உண்மை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். சிறிய பொய்களை கூட சொல்லாதீர்கள். உண்மைகளை சொல்லாமல் இருங்கள். அதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. உண்மைகளை எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. யார் தகுதியுடையவர்களோ அவர்களிடத்திலே தான் உண்மைகளை சொல்ல வேண்டும். தகுதியற்றவர்களுக்கு உண்மைகளை சொல்ல வேண்டும் என்பது இல்லை. ஆனால் பொய் எப்போதும் சொல்லாதீர்கள். மொபைலில் கூப்பிடுறாரு, அண்ணன் எங்க இருக்கீங்க? மதுரையில் இருக்கேன். மதுரையில் என்ன இருக்கீங்க? அப்படியாண்ணே, எப்போண்ணே வருவீங்க? நாளைக்கு தான் வருவேன். இவர் பேசிக்கிட்டே வீட்டிலிருந்து வெளியே வர்றாரு. அவன் வண்டியை கொண்டாந்து வீட்டு வாசலில் நிப்பாட்டுறான். ரெண்டு பேரும் சந்தித்த மறு நிமிஷம் கட்டியிருந்த வேட்டிலாம் காணா போயிடும். போயிடுமா போயிடாதா? எதுக்கு சொல்லாதீங்க. சிறிய பொய்கள் ஒருபோதும் உதவாது. எந்த பொய்யும் உதவாது. அதை விட ரொம்ப விஷயம், பொய்களை சொன்னால் அவைகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய சிரமம் இருக்கும். பொய்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய சிரமம் காரணமாக பொய்களையே சுமப்பதால் நன்மைகளை முற்றிலுமாக மறந்து போவீர்கள். உண்மைகளை பேசுங்கள், உண்மைகளையே சொல்லுங்கள், புறம் பேசாதீர்கள். தாய்மொழியை பிழையில்லாமல் பேசுங்கள், பிறர் மனம் புண்படுமாறு பேசாதீர்கள். வீட்டில், வெளியில், நட்பில், நண்பர்களிடத்தில் எல்லாவற்றையும் கடந்த ஒரு செய்தி சொல்கிறேன், கேளுங்கள். இல்லை, ரொம்ப கடுமையான தவறு, கண்டிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால் அதற்கு தேவையான சொற்களை மொழி உங்களுக்கு தருமானால் அதை மொழியிலே இருந்து பெறுவதற்கு புத்தகங்கள் உதவும். நிறைய வாசிக்கிறவர்களால் எதையும் சொல்லிவிட முடியும். நிறைய வாசிக்கிறவர்களால் எதையும் எழுதிவிட முடியும். நிறைய வாசிக்கிறவர்களால் எதையும் பிறருக்கு புலப்படுத்திவிட முடியும். நிறைய வாசிக்கிறவர்களால் மொழியை காப்பாற்ற முடியும். 3500 ஆண்டுகள் பழமையான இந்த மொழியை தயவு செய்து பேசுங்கள். தயவு செய்து பிழை இல்லாமல் எழுதுங்கள். உங்களிடத்திலே இருக்கிற ஆண்ட்ராய்டு போன்களையே பயன்படுத்துங்கள். ஆண்ட்ராய்டு போன்களில் தமிழில் எழுதுங்கள்.
பிழை வரும் என்று கருதாதீர்கள், வந்தால் பரவாயில்லை, திருத்திக் கொள்ளலாம். கீழே விழாமல் சைக்கிள் ஓட்டிய ஒருவன் இந்த உலகத்தில் கிடையாது. பிழை வரும் என்று அஞ்சி தமிழிலேயே எழுதாமல், தமிழும் இல்லாம இங்கிலீஷும் இல்லாம ஒன்று அடிக்கிறான் சார் இப்போ. ஆமா, எங்க இருக்கேன்னு ஒரு மெசேஜ் போடுறான். என்ன மெசேஜ்? ENGA IRUKKA, கிறுக்கா. அது கிறுக்காவா இருக்காவான்னு தெரியல. எங்க இருக்கேன்னு ஒன்று போடுறான் சார். இது தமிழா இங்கிலீஷா? எவ்வளவு பெரிய அருவருப்பா இருக்கு சார். எனக்கே வருது இந்த மெசேஜ். எங்க இருக்கீங்க? ENGA. இவன் திரும்ப மெசேஜ் போடுறான், சாப்பிட போறேன் அப்படின்னு. அந்த டிக்கு பக்கத்தில் ஜி வந்துருக்கு, அது சாக போறேன்னு போகுது மெசேஜ். நல்ல தமிழ்ல எங்க இருக்கீங்க? சாப்பிட போறேன். உங்களிடம் இருக்கிற நவீன கருவிகளை உங்கள் தாய்மொழியின் மேன்மைக்கு பயன்படுத்துங்கள், உங்கள் தாய்மொழியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்கள். தமிழிலேயே குறுஞ்செய்தி அனுப்புங்கள், தமிழிலேயே வணக்கம் சொல்லுங்கள். ஒன்று நான் நிறைவாக சொல்கிறேன், இந்த வணக்கம்னு ஒன்று சொல்கிறோம்ல. ஜப்பானியர்கள் எப்படி வணக்கம் சொல்லுவாங்க? உடம்பை பாதியாக வளைச்சு சொல்லுவாங்க. அரேபியர்கள் எப்படி வணக்கம் சொல்லுவாங்க? ஒருவரை கட்டி அணைத்துக் கொண்டு வணக்கம் சொல்வார்கள். ஆங்கிலேயர்கள் எப்படி வணக்கம் சொல்வார்கள்? நின்று வணக்கம் சொல்வார்கள். இதே மதுரையில் ஒரு எலிமெண்டரி ஸ்கூலில் ஒரு ஏழை பள்ளிக்கூடத்தில் படித்த பையன் நான். என் ஜோசப் வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுத்தார், எனக்கு நேர்பட பேசி சொல்லிக் கொடுத்தார். காலையில் வகுப்பறைக்குள் ஜோசப் வாத்தியார் வந்த உடனேயே வணக்கம் என்று இரண்டு கரங்களையும் கூப்பி எங்கள் எல்லோரையும் வணங்குவார். குழந்தைகளை நாங்களும் எழுந்து நின்று இருகரம் கூப்பி வணக்கம் என்று சொல்லுவோம். எங்கள் ஜோசப் வாத்தியார் கேட்டார், ஏன் அப்படி சொல்றோம்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அந்த வயசுல தெரியல. ஜோசப் வாத்தியார் நேர்பட பேசி கற்றுக் கொடுத்தார். லேய், இந்த கையில சாப்பிட்றோம், இந்த கையில கழுவுறோம். ஒரு கை சாப்பிட்ற கை, இன்னொரு கை கழுவுற கை. சாப்பிட்ற கையையும் கழுவுற கையையும் ஒன்னா நடத்துறோம்ல, ஒன்னா சேர்க்கிறோம்ல. அது மாதிரி எனக்கு எதுக்க வந்து நிற்கிறவனையும் அவன் ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம, ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் பார்க்காம கருப்பா சிவப்பான்னு பார்க்காம, உயரமா குட்டையான்னு பார்க்காம, உடல் ஊனமுற்றவனா இல்லையான்னு பார்க்காம, ஒல்லியா குண்டான்னு பார்க்காம, எந்த வித்தியாசமும் பார்க்காம, ஏன் வலது கையையும் இடது கையையும் நான் எப்படி சமமா நடத்துறேனோ அதுபோல உன்னையும் நடத்துவேன் என்று பார்ப்பவனுக்கு தமிழன் சொல்லும் பண்பாட்டு முறை. வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். இல்ல, நிகழ்ச்சி முடியாது அப்புறம். வணக்கம். நன்றி.
உயர்ந்த மனிதன். வணக்கம் சொல்லி தன் உரையை முடிப்பதற்கு முன்பாக தொடக்கத்திலே நன்றி சொல்ல, நன்றிக்கு வித்தாகும் நல்ல மனிதர் அவர்.